Hello viewers, welcome to cute kitchen and craft. இன்றைக்கி நம்ம மாங்காய் ஊறுகாய் வீட்லேயே செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். மாங்காய் ஊறுகாய் கடையில் வாங்குவோம். அப்போ சின்ன சின்ன துண்டு பீஸாக அரிஞ்ச மாங்காய் ஊறுகாய் தான் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். இது நம்ம வேறு மாதிரி செய்கிறோம், புது மாதிரியாக ட்ரை பண்ணி பார்ப்போம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு தேவையான மாங்காய் நமக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கலாம். நான் மூணு மாங்காய் எடுத்திருக்கேன். மூணு மாங்காய் தோல் சீவி அதை நம்ம திருவணும். தோல் சீவி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம திருவள்ளில் வச்சு மாங்காவை நல்லா திருவிடலாம். துண்டு துண்டு பீஸாக நம்ம மாங்காய் அரிஞ்சு அதை நம்ம ஊற போட்டு அந்த மசாலா செஞ்சு ஊற போட்டு அதை நம்ம அப்புறம் எடுத்து சாப்பிடுவோம். அது வேறு டேஸ்ட்டு. இது நம்ம ஃபுல்லாக மாங்காய் திருவியாச்சு. இதை நம்ம வெயிலில் ஒரு மணி நேரம் அப்படியே கொஞ்சம் நேரம் காய வைக்கணும். அதில் உள்ள ஈரம்லாம் அதில் காஞ்சிடணும். ஈரத்தோடு நம்ம செஞ்சால் அது குழஞ்சி போயிடுது அப்படியே. அதனால் நம்ம அந்த ஈரத்தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு வெயிலில் ஒரு மணி நேரம் வச்சு காய வச்சாச்சு. இப்போ இந்த மாங்காய் காஞ்சோடனே இந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதை எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இந்த ஊறுகாய்க்கு நம்ம போடுற மெத்தி கடுகு மட்டும் லேசாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். எவ்வளோ மாங்காவோ அதுக்கு தேவையான மெத்தி கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் மெத்தி ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் நேரம் வறுக்கிறேன். கொஞ்சம் கூட வச்சோன்னா அது கருகிரும், அப்புறம் வா தீஞ்ச வாசனை அடிக்கும் ஊறுகாய். லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கிட்டே இருந்தாவது நல்லா புளிப்பு உரப்பாக நம்ம வீட்லேயே நம்ம செய்கிறோம். இது நம்ம தாளித்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோன்னா அழகாக நமக்கு வெந்துடுது, ஊற வைக்க தேவையில்லை. இப்போ நம்ம அதை நல்லா அரைச்சாச்சு. கடுகு மெத்தியை நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஊறுகாய் தாளிக்க ரெடி பண்ணலாம். இதுக்கு ஆயில் மட்டும் கொஞ்சம் கூட தேவைப்படும். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன், ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை தேவைப்பட்டால் போடலாம், இல்லைன்னா வேணாம்.
லேசாக வறுத்தோன்னே மிளகாய்த்தூள் ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே நம்ம எண்ணெய் ரொம்ப காந்தல் இல்லாமல் லேசான சூட்லேயே நம்ம எல்லாமே செய்யணும். அப்போ தான் நமக்கு கருகாது. அதனால் கொஞ்சம் மெதுவாக இது நமக்கு டைம் கிடைக்கும்போது பார்த்து நம்ம செய்யணும். இப்போயும் லோ ஃப்ளேம்லேயே தான் அந்த மிளகாத்தூள் லேசாக வறுக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெந்தயம், கடுகு அந்த தூளை சேர்த்துக்கிட்டுலாம். இதையும் நம்ம லேசாக கொதிக்க விடுவோம். அடுத்தது நமக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு கொஞ்சம் கூட போடணும். இப்போ ரெண்டு ஸ்பூன் நமக்கு தேவைப்படுது இப்போ இருக்கிற மாங்காய் அளவுக்கு. உங்களுக்கு எவ்வளோ மாங்காவோ அந்த அதுக்கு கொஞ்சம் கூடவே உப்பு போட்டால் தான் அந்த ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாங்காவை இப்போ நம்ம சேர்த்துடலாம். இப்போ திருவி திருவியாச்சு. இதில் தோலும் இல்லை, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவு காரம் இந்த மாங்காய்க்கு கரெக்டாக இருந்துச்சு. புளிப்பு காரம் எல்லாமே. இன்னும் காரம் விரும்புகிறவங்க இன்னும் ஒரு கப்பு இல்லை பாதி கப்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்ல காரமாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம மாங்காய் எல்லாம் மிளகாய்த்தூள் எல்லாம் கலக்கிற மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஒரு ஸ்பூன் வினிகர் சேர்க்குறேன். வினிகர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சேர்க்க வேணாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு நம்ம எடுத்து சாப்பிட்டாக்க வினிகர் தேவையே இல்லை, கெட்டு போகாது. எப்போவுமே வினிகர் சேர்க்காம தான் செய்கிறது. வீடியோவில் காட்டணுங்கிறதுக்காக வினிகர் சேர்த்தாவது. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்து கலர் சேஞ்சாகி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக மாங்காய் ஊறுகாய் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம கலர் பவுடர் சேர்க்கவே இல்லை. அதோட மிளகாய்த்தூள் கலரே அதுக்கு நல்ல ஒரு ஃபேவரேட்டான ஒரு கலரை கொடுத்துருச்சு. இதை நம்ம மூடி வச்சதுனால கொஞ்சம் நல்லா புழுங்கி வெந்துருச்சு. இது அளவான காரம், நல்ல புளிப்பு, இதோட நமக்கு ரெடி ஆயிடுச்சு மாங்காய் ஊறுகாய். இப்போ இதை நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். இந்த குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு ஊறுகாய் எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு டிஷ் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தட் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.